வந்தவாசி அதிமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி கிழக்கு ஒன்றிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் மருதாடு, கீழ்கொடுங்காலூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சிக்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் MKA Logeswaran தலைமை தாங்கினார். எம்ஜிஆர் மன்ற மாநில துணைச் செயலாளர் ஜாகீர் ஹுசேன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் பாஸ்கர் ரெட்டியார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மாவட்ட இணைச் செயலாளர் டிபி துரை, மாவட்ட பொருளாளர் சுப்ராயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் ஒன்றிய சேர்மன் சக்கரபாணி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அதிமுக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் துசி கே மோகன் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்கு முன்பாக அதனை பதிவு செய்தல் குறித்தும் தகுதி உடைய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது குறித்து ஆலோசனை வழங்கி அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் ராஜ்கணேஷ், அம்மா பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் கன்னியப்பன், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஒன்றிய செயலாளர் ராஜேஷ்குமார், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் சிவராஜ், ஜேசிபி ரமேஷ், ஒன்றிய கவுன்சிலர் ராமச்சந்திரன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.